வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுகளால் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் மார்க்கம் பகுதியில் நடைபெற்ற ரயில் விபத்து. ரயில் ஒரு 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 பெரும் ட்ரக் வண்டியை, டம் ட்ரக்கை மோதி தள்ளி இருக்கிறது. அதனுடைய பரபரப்பு காட்சிகள் ரயிலுக்குள்ளே பூட்டப்பட்ட கேமராவிலே இருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. மார்க்கம் பகுதியிலே இந்த விபத்து நடைபெற்றிருக்கிறது. என்ன நடந்தது என்பதை வீடியோ காட்சிக்குள்ளால முதல் பார்ப்போம். வீடியோவை வடிவாக பார்த்துருப்பீங்கள். கனடாவில் ஒன்டாரியோக்குள்ளே ஓடுற இந்த கோ ட்ரெயின்ஸ் உங்களுக்கு தெரியும். இந்த கோ ட்ரெயின்ஸ் ஒவ்வொரு பிராந்தியங்களுக்குள்ளாலையும் பிரயாணித்து பல்வேறு இடங்களை இணைக்கிறது, பயணிகளை காவி செல்றது. அந்த வகையில் இது பிரயாணிச்சு கொண்டு வந்திருக்குது. மார்க்கத்தில் இருக்கிற யூனியன்வில் கோ ஸ்டேஷனை அண்மிக்கிறதுக்கு முதல் யூனியன்வில் பகுதியில் இந்த கென்னடி ரோட்டுக்கும் யூனியன்வில்லுக்கும் இடையில் இந்த ரயில் தெருவை வந்து ஹைவே 7 வந்து ஊடறுத்து செல்லும். அந்த ஊடறுத்து செல்கின்ற இடத்துல ரயில் சமிஞ்சைகள் போடப்படும். ரயில் சமிஞ்சைகள் முதலே போடப்படும். அது ரயில் வருவதற்கு முன்னரே போடப்பட்டுவிடும். சிவப்பு ஒளி ஒளிந்து கொண்டிருக்கும், அலாரமும் அடிக்கும், அந்த தெருவை மறைக்கின்ற அந்த தடைகளும் போடப்படும். இது வழமையாக நடக்கிற விஷயம்தான். இலங்கையிலையும் இப்படி பார்த்துருப்பீங்கள். இந்த மூன்று சமிஞ்சைகளும் ஒளி விளக்கு, ஒளி, மற்றது இந்த தடை கம்பங்கள் போடப்படும். ஆனால் இதையும் தாண்டி அதை மதிக்காமல் இந்த ஒரு பெரிய ட்ரக், டம் ட்ரக் வந்து என்ன செஞ்சிருக்கண்டா தண்டவாளத்தில் வந்து நிப்பாட்டிட்டுது. இந்த மற்ற பக்கம் போடப்பட்டுது, முன் பக்கம். ஆகவே இவர் அதுக்குள்ள அகப்பட்டுட்டார். இவர் புத்திசாரியமாக என்ன இருக்கணுமெண்டா ஏதாவது ஒரு முடிவை எடுத்திருக்க வேணும். ஆனால் ட்ரெயின் வந்துட்டுது. டிரைவர் ரெயினுக்குள்ளே இருந்து, கோ ட்ரெயினுக்குள்ளே இருந்து கண்டுட்டார். இப்படி தண்டவாளத்தை குறுக்கா நிற்குது, ட்ரக்கின்ற பின்பகுதி அப்படியே பொடி பகுதி அப்படியே நிற்குது. நீங்கள் காட்சியில் பார்ப்பீங்க. இங்கே கீழேயும் நான் சைட்லையும் போட்டிருக்கேன்னு பார்த்து கொண்டிருங்கோ. ஆகவே ட்ரக்குக்கு கண்ட உடனே அவர் ஸ்லோ பண்ணுறார். இயன்றளவு அவர் வேகத்தை உடனடியாக உண்மையாக குறைக்க முடியாது. ட்ரெயின் எல்லாம் உடனடியாக பிரேக் போட்டு நிப்பாட்ட முடியாது. பிரேக் அவர் வந்து புத்திசாரியமாக வேகத்தையும் குறைக்கிறார். ஆபத்தை குறைக்கும் முகமாக கனதேரம் ஒலி எழுப்புறார், ஹோன் அடித்து ஒலி எழுப்புறார். ஏதாவது செய்யலாமா ஆபத்து நிலைமையில் அவன் மூவ் பண்ணி போகிறதுக்கு. ஆனால் அவனும் என்ன செய்கிறான்டா, அந்த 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 கம்பத்தையும் அடிக்காமல் அப்படியே நிற்கிறான். நிற்கல ட்ரெயினும் போய் மோதி தள்ளி விபத்து நடைபெற்று முடிந்திருக்கிறது. பின்னுக்கு பல வாகனங்கள் காத்திருக்கிறது, முன்னுக்கும் பல வாகனங்கள் அங்கிருந்து வர வேண்டிய வாகனங்கள் காத்திருக்கிறது. இவர் பொறுப்பற்ற ரீதியிலே உள்ளுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி போட்டார் தண்டவாளத்துக்கு மேலே. Go ட்ரெயின் பயங்கர வேகத்தில் ஓடுறது. ஆனால் தெருவுகளை கடக்கின்ற பொழுது வேகத்தை குறைப்பார்கள். இதன் போது இந்த விபத்தை கண்டவுடன் கூட அவர் வேகத்தை குறைத்தும் விபத்து சம்பவித்து விட்டது. பெரிய சேதங்கள் ரெயினுக்கும் டம்ரவுக்கும் ஏற்பட்டிருந்தாலும், ஆனால் ஒரு நன்மையான செய்தி, மகிழக்கூடிய செய்தி, எந்த உயிர் இழப்புகளும் அங்கே ஏற்படவில்லை, பதியப்படவில்லை. நோ இன்ஜரிஸ், காயங்களும் படுகாயங்களும் இல்லை. அது ஒரு மன நிறைவான விடயம். ஆனால் அந்த dum truck ஏதாவது வேகமாக போய் சின்ன பிள்ளைகளை ஏற்றி கொண்டு வந்த கார்லேயோ அல்லது பாடசாலை மாணவர்களை காவி கொண்டிருந்த தனித்திருந்த வண்டியிலேயோ மோதி இருந்தால் என்ன நிகழ்ந்திருக்கும்? சாவெண்ணிக்கை அதிகமாக இருந்தால் எவ்வாறு இது இருந்திருக்கும் என்பதை நீங்கள் இமேஜின் பண்ணி பார்க்கணும். ஆகவே என்னடாப்பா இலங்கையில தான் பொறுப்பேற்ற ரீதியில சனங்கள் உள்ளுக்கால போகுது வருகுது என்று பார்த்தா இஞ்சையும் அப்படி நடந்தது கவலை அளிக்கிறது. இங்கேதான் பொறுப்பானாக்கள் ட்ரெயின் தண்டவாளம் போகிறதுக்கு முன்னமே அங்கால கன மீட்டர்லேயே வெள்ளக்கோடு போட்டிருப்பினோம், வெள்ளக்கோட்டுக்கு அங்காலேயே நிப்பாட்டி போடுவினோம். கன பேர் பொறுப்பா. பாடசாலை வாகனங்களாக இருக்கட்டும், பொது போக்குவரத்து எல்லாமே ட்ரெயின் வருதோ இல்லையோ, ஓட சமிஞ்ச விலையிலையோ இல்லையோ நின்று தான் பிறகு பயணிப்பார்கள். அது பள்ளிக்கூட வாகனம், போக்குவரத்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வாகனமும். மற்ற வெஹிக்கிள் சும்மா போய் வரும், நிற்காது. ஏண்டா நிற்காதுன்றது சிக்னல் விழாமல் ரெயின் வராத நேரத்தில். ஆனால் ரெயின் வராத நேரத்தில் சிக்னல் போடாத நேரத்தில் இந்த பள்ளிக்கூட பஸ்ஸும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டும் நின்று தான் போகும். ஏனென்றால் பொறுப்போட மாணவர்களை காவி செல்கிறோம், பயணிகளை காவி செல்கிறோம். ஆனால் இஞ்ச விளக்கு மொழிகிறது, சமிஞ்சையும் அலாரமும் அடிக்குது, தடையும் போட்டிருக்குது. இவன் இந்த சாரதி வந்து dum truck சாரதி பொறுப்பேற்ற ரீதியில் உள்ளு கொண்டு வந்து விட்டுருக்கிறார். அப்போ இப்படியான பொறுப்பேற்ற ஆட்களால் தான் பல ஆக்சிடென்ட்கள் நடந்திருக்குது, பல உயிர்களை காவுது. இஞ்ச உயிரிழப்பு ஏற்படையில. ஆனால் அதே மார்க்கம் பகுதியில் தான் டெனிசன் சந்தியில், மார்க்கம் அண்ட் டெனிசனில் 3 வருஷத்துக்கு முதல் ஒரு தமிழ் குடும்பம் வந்து தாய் மகன் மகள் ஒரே நிமிடத்துக்குள்ள கண் நிமிக்க டம்ரக்கால இடித்து அவர்கள் பரிதாபகரமாக இறந்து போனார்கள். அதுவும் பொறுப்பேற்ற செயல். அந்த 3வது வருடமும் மார்க்கம் அண்ட் ஸ்டீல் சந்தியில் இருக்கிற பாக்கில் வந்து நினைவு கொண்டாடப்பட்டது அவருடைய தகப்பனாரால். அவர் போலீஸ் துறைக்கு வந்த அவருடைய மகன் போலீஸ் துறையில் படிக்கணும் என்று படித்தவர். அந்த சேமிப்புக்கு வைத்திருந்த காசில் 10,000 இந்த போக்குவரத்து போலீசாரினுடைய மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக கொடுத்திருந்தார். நடைபவனியும் ஏற்பட்டது. அதை நாங்கள் முதலே பதிவு ஏற்றியிருந்தனார். பாருங்க, இப்படியான டிரைவர்ஸால தான் இந்த ஆபத்துக்கள் பொறுப்பேற்ற ரீதியில் நடக்கிறது. இவர்கள் பொறுப்பாக இருக்க வேணும். என்ன ரெண்டு இவ்வளவு முதலே ரெயின் வர முன்னமே எல்லாம் எல்லாம் அடித்து வீத்தடை போடுமெண்டா முதலே லைட் எரிய வழிக்கிட்டு இவர் என்னென்று பொறுப்பு இல்லாமல் உள்ளுக்க வந்தவர். பார்ல பிள்ளைன்றது உங்களுக்கு விளங்கிட்டுது, அந்த டிரைவரில் தான் பிழை. இப்படி பொறுப்பேற்றவர்களால் தான் நல்ல பெருமதி இல்லாத உயிர்கள், மனித உயிர்கள் வந்து காவு கொள்ளப்படுகிறது. தெய்வாதீனமாக அந்த ட்ரக் எங்கேயும் கார்லையோ அடிபட்டு மோதியோ என்னவோ ஒரு உயிரிழப்பும் ஏற்படையில. அதுக்கு நன்றி சொல்லணும் அந்த Go ட்ரெயின் டிரைவருக்கு. அவர் புத்திசாலியமாக வேகத்தை இயன்றளவு குறைத்து விட்டார். குறைத்ததால தான் அது பயங்கரமாக போய் மோதி மற்ற வாகனங்களையும் வந்து இந்த dum truck அடிபட்டு சேதங்கள் ஏற்படுத்தாமல் பாதுகாத்திருக்கிறார். ஆகவே பயணிகளே, சாரதிகளே, பாதுகாப்புடன் வண்டிகளை செலுத்துங்கள். மற்ற உயிர்களும் நீங்கள் போகிறது மட்டுமில்லை, உங்களை நம்பித்தான் மற்றவர்களும் அருகிலே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இலங்கையிலே நடப்பது போல புத்திசாலியமற்ற ஒரு நிகழ்ச்சியாக இது பார்க்கப்படுகிறது. அது வளர்ந்த கனடாவில். மேலதிக தகவல்கள் வேறு பதிவுகளுக்குள்ளால சந்தித்திருப்போம். யூடியூப் தளத்துக்குள்ள போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த பதிவு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.